வாலாஜாபாத் பேரூராட்சி அருகே குடியிருப்பு பகுதியில் சூழ்ந்த மழைநீர். கழிவு நீருடன் மழைநீர் கலந்து துர்நாற்றம் வீசுவதால் தொற்று நோய் பரவும் அபாயம். வடகிழக்கு பருவமழை தொடங்கி காஞ்சிபுரம் மாவட்டம் முழுவதும் கனமழை கொட்டி தீர்த்து வருகிறது. நேற்று ஒரே நாளில் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் அதிகபட்சமாக வாலாஜாபாத் பகுதியில் மட்டும் பதினோரு சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் பேரூராட்சிக்குட்பட்ட செங்கல்வராயன் நகர் பகுதியில் முன்னூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இதனால் நேற்று பெய்த கனமழையின் காரணமாக குடியிருப்பு பகுதி முழுவதும் மழைநீருடன் கழிவுநீர் முழங்கால் அளவிற்கு தேங்கி பொதுமக்கள் வெளியே வராமல் வீட்டிலேயே முடங்கியிருக்கும் சூழல் ஏற்பட்டு வருகிறது. கழிவுநீருடன் மழைநீர் கலந்து வருவதால் துர்நாற்றம் வீசி தொற்று நோய் பரவும் அபாயத்தில் இருப்பதால் மாவட்ட நிர்வாகம் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் வாலாஜாபாத் பேரூராட்சி நிர்வாகம் பலமுறை மழைநீர் கால்வாய் அமைக்க வேண்டும் என கோரிக்கை வைத்தும் நிர்வாகம் அலட்சியம் காட்டி வருவதால் மக்கள் அவதிப்படுவதாக அப்பகுதி மக்கள் குற்றச்சாட்டு வைக்கின்றனர்.